Bonjour, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சைக்கியமாக்குறீங்களாங்க? நான் இங்கே இங்கே எல்லாரும் சைக்கியமாக்குறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு vendakkai sambar எப்படி செய்யறதுன்னு, ரொம்ப ஈஸியான vendakkai sambar எப்படி செய்யறதுன்னு சொல்லித்தரேன். வாங்கங்க பார்க்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு வந்து நான் ஒரு ரெண்டு புடி அளவுக்கு இந்த லாத்தி போடுறேன், இந்த பயிறு. இது கூட வந்து ஒரு பச் பச்சை பயிறு ஒரு புடி போடுறேன். வேணாம். இப்போ வந்து இந்த பயிரை வந்து பாருங்கள், நம்ம வந்து ஒரு மூணு வருஷம் நல்லா வந்து அதை கழுவணும். ஏன்னாக்கா அந்த அந்த இந்த கழு நம்ம ஒரு வருஷம் கழுவிட்டு அது வெள்ளையாக்கும் பாருங்கள் அந்த தண்ணி. அப்படி இருந்துச்சுனாக்கா நம்மளுக்கு வந்து வயிறு வலிக்கும். அதனால் வந்து இதை நம்ம கழுவும் போது இந்த தண்ணியில் வந்து நம்மளுக்கு இந்த பயிர் வந்து நல்லா அழகாக தெரியணும். அந்த அளவுக்கு நம்ம கழுவுனா தான் இது வந்து நம்மளுக்கு அந்த வயிற்று வலிலாம் கொடுக்காது. இதை வந்து இப்போ நான் நல்லா மூணு வருஷம் கழுவிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து நான் இதை வந்து ஒரு வருஷம் கழுவி தண்ணி ஊற்றிட்டேன். இது இப்போ ரெண்டாவது தண்ணி நான் போடுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, இந்த தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இப்படி இருக்கக்கூடாது. இப்படி இருந்துச்சுனாக்கா நம்மளுக்கு வந்து இந்த பயிரில் இருக்கிற அந்த அமிதம் சொல்கிறாங்க பாருங்கள், அது வந்து என்ன ஆகும்னாக்கா நம்மளுக்கு வந்து வயிற்று வலி கொடுக்கும், தெரியுதுங்களா? அதுக்காகத்தான் இது வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு தண்ணி வந்து கிளியராக்கும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நான் அப் அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை கழுவணும். ஓகே, நல்லா இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும், தெரியுதுங்களா? அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து நல்லது. ஓகே, சரிங்க. இப்போ இந்த சாம்பாரை எப்படி கூட்டுறதுன்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் வந்து நான் எல்லாமே நான் வந்து இதில் பச்சையாகவே எல்லாத்தையுமே போட்டுட்டு அதுக்கப்புறமெல்லாம் தான் நான் வந்து அந்த வெண்டைக்காவியை வந்து போட போகிறேன். உப்பு வந்து நான் இது இப்போ இப்போ வந்து இப்போ தற்சமயத்துக்கு இது நான் அந்த பயிறு வேகுற வரைக்கும் நான் வந்து உப்பு நான் போடாமல் தான் நான் வேக வைக்க போகிறேங்க. ஏன்னாக்கா வந்து இதில் நம்ம பச்சை பயிறு போட்டுக்கிறதுனால வந்து வேகாது அது. அதனால வந்து நம்ம உப்பு போடாமல் வேக வைக்கலாம். இதில் வந்து நான் என்ன போட போகிறேன்னா, இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி இந்த மாதிரி சைஸில் நான் வெட்டிக்கினேன். இந்த மாதிரி இது வந்து குக்கரில் நம்ம போடுறதுனால அது வந்து எப்படியும் குழஞ்சிடும். ஓகேங்களாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பாதி மிளகாவை வந்து நான் இந்த மாதிரி செஞ்சுட்டேன். இஞ்சி பூண்டை அரைச்சி வச்சேன் பாருங்கள், அதை வந்து நம்ம கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை தக்காளி பழம் அளவுக்கு நான் போடுறேன். நல்லாங்க. உங்களுக்கு வந்து நான் கியரா சூப்பில் தான் நான் மேசக்கரண்டியில் தான் நான் அளவு காட்டுறேன். இதில் வந்து ஒரு கால் கரண்டி போடுறேன் மஞ்சள் தூள், ஒரு கால் கரண்டி சீரகத்தூள், ஒன்றரை கரண்டி குழம்பு தூள். குழம்பு தூளுனாக்கா இது வந்து நம்ம அந்த சாம்பாருக்கு குழம்புக்கு எல்லாத்துக்குமே நம்ம போடுவோம் பாருங்கள் கறி பவுடரு அது.
உங்கள்கிட்ட சாம்பார் தூள் இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து சாம்பார் பொடி போட்டு செய்யுங்க. நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து எங்கள் வீட்டு தூள் தான் நான் போடுவேன் நான். ஓகேங்களாங்க. இப்போ வந்து ரஸ் இப்போ சாம்பார் தூள் என்கிட்ட இருக்குது. நம்ம வந்து அது அந்த வாசனைக்காக நம்ம வேணும்னாக்கா ஒரு கால் கரண்டியை இது இந்த தூள் கூடயே நம்ம ஒரு கால் கரண்டி அப்படி போட்டுக்கலாம். இப்போ நான் ரசம் செய்கிறேன்னாக்கா நான் நான் செய்கிற மாதிரியே ரசம் செஞ்சுட்டு அந்த நான் அரைச்சி வச்சுக்கிறேன் பாருங்கள், நான் வீட்லேயே செஞ்சேன் பாருங்கள் அந்த ரசப்பொடி, அதை வந்து நான் கொஞ்சோண்டு அதில் போட்டுடுவோம். அந்த மாதிரி உங்ககிட்ட வந்து அந்த பொடி ஏற்கனவே ரெடிமேடாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து அதை போட்டு நீங்கள் செய்யலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். அதாங்க. இதை வந்து இப்போ நம்ம மெலாஞ்சு பண்ணிவிட்டு இதில் வந்து இப்போ நம்ம குக்கரில் ஏற்றிட வேண்டியதான். ஒரு ரெண்டு சீஃப்லேயே வர வரைக்கும் பார்க்கலாம். அது வந்ததுக்கு அப்புறம்லாம் நம்ம இறக்கி பார்த்துட்டு நம்ம எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். இந்த இது வேகிற வரைக்கும் நம்ம வந்து வெண்டைக்காவை வந்து லேசாக எண்ணெயில் வந்து வதக்கிக்கலாம். இந்த சாம்பார் வந்து நான் உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் நான் சொல்லித்தரேன். ரொம்ப கஷ்டம்லாம் பட தேவையில்லை. நீங்கள் எப்படி செஞ்சாலுமே அந்த சாம்பார் சாம்பாராக தான் இருக்க போகுது. ஓகேங்களாங்க. அதனால் நான் நான் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்தால் உடனே வேலைக்கு போயிட்டு வந்து ரொம்ப கஷ்டம்லாம் பட்டுனுக்க தேவையில்லை. உடனே சட்டுன்னு ஏற்றுற மாதிரி நம்ம வந்து ஒரு சாம்பார் செஞ்சிட வேண்டியதான். சரிங்களாங்க. இங்கே பாருங்கள், இந்த வெண்டைக்காய் வந்து நான் இங்கே தான் வாங்கினேன். நம்ம ஊர் கடையிலலாம் போய் வாங்கலை நான். இங்கே வந்து கடைங்களை விற்பாங்க வச்சுக்கோங்களேன். இங்கே ஃபாசை கடையில், அதே போல் சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருக்கும் பாருங்கள். இங்கே வந்து ஆஃப்ரிக்கன் கடைங்க ஆஃப்ரிக்கன் கடைங்கள்லாம் இருக்கும் பாருங்கள். அங்கே வாங்கினேன் நான். ஓகேங்க. இப்போ இதை நான் வந்து நான் கழுவிட்டேன். நான் இதை தலையும் வாலையும் வெட்டிட்டு நம்ம வந்து இப்படி நீங்கள் நீங்கள் வந்து இப்படி முழுசாக போடணுன்னா போடுங்க, நீட்டாக போடணுன்னா போடுங்க. உங்களுக்கு எந்த ஃபார்ம் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் நான் வந்து இதை இப்படி தாங்க போடுவேன், இந்த மாதிரிலாம் போடுவேன். ஆ ஓகேங்களாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எப்படி என்ன ஃபார்ம் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. சரிங்களாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து இப்போ இந்த வெண்டைக்காய் வந்து நான் வெட்டிட்டேன், இந்த மாதிரியில் வெட்டிட்டேன். இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு அது பொரியணும்ல, அதுக்காக நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். அப்புறம் லேசாக உப்பு போடுவோம். நல்லா லேசாக மிளகுத்தூள் போடலாம். ஏன்னா இந்த வெண்டைக்காய் வந்து அவ்வளோவா உங்களுக்கு கூ கொடுக்காது, அது ஃபாதாக்கம் வச்சுக்கோங்களேன். அப்போ அதனால் வந்து நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரி கொஞ்சோண்டு போட்டு, இல்லைன்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் கூட நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு நம்ம பொரிச்சு வச்சிட்டோம்னா இதை தூக்கி நம்ம சாம்பாரில் கொட்டிட வேண்டியதான். ரொம்ப ஈஸியானதுங்க. லேசாக மஞ்சாத்தூள் போடுறேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இதை வந்து இப்போ நம்ம பொரிச்சிடலாம்.
அங்கே இந்த வதங்கி நிற்குது இந்த வெண்டைக்காய். அதுக்குள்ளே பாருங்கள், இங்கே வந்து சாம்பாரும் உங்களுக்கு வந்து கொச்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பயிரும் நல்லா வெந்துருச்சு. இங்கே பார்த்தீங்களா? ம் பயிரும் உங்களுக்கு நல்லா வெந்துருச்சு. அதில் இருக்கிற அந்த வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி பழம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து இதாயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து இதை கடையணுன்னா நீங்கள் வந்து இதை கடையலாம். ஓகேங்களாங்க? கடைஞ்சி நீங்கள் வந்து இதை வந்து உங்களுக்கு நல்லா சாம்பார் வந்து நிறையா வரணும் அப்படின்னாக்கா நீங்கள் நல்லா கடைஞ்சி செய்யலாம். இப்போ எனக்கு வந்து எனக்கு இந்த மாதிரில எனக்கு பிடிக்கும், தெரியுதுங்களா? இந்த மாதிரி பயிராக்குறது எனக்கு பிடிக்கும். இப்போ நம் நான் என்ன செய்வேன்னா, இந்த வெண்டைக்காய் வெந்துருச்சுன்னா அதை தூக்கி இதில் கொட்டிட்டு இதில் வந்து ஒரு தாளிப்பு நான் செஞ்சுடுவேன். இங்கே பாருங்கள், நான் உங்ககிட்ட வந்து இந்த வெண்டைக்காவை நான் வெட்டி காட்டிட்டு இதில் நான் அடுப்பில் நான் போடுறதுக்குள்ளேயே பாருங்கள் எனக்கு அந்த பயிரெலாம் வெந்துருச்சு, சரிங்களா? அதுதான் சொல்கிறேன் பாருங்கள், நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம் இந்த மாதிரி சாம்பார்லாம். ரொம்ப கஷ்டம் கிடையாது, நம்ம ஈஸியாகவே செஞ்சிடலாங்க எல்லாமே. சரிங்க, இப்போ வந்து நம்ம தாளிக்கலாம். இங்கே தாளிப்புக்கு நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் வந்து தாளிப்புன்னு சொல்லும் போது ரெண்டு தாளிப்பு வச்சுக்கோங்களேன், எனக்கு சேர்ந்து எனக்கு தெரிஞ்ச ரெண்டு தாளிப்பு. அது என்னென்னா, ஒரு தாளிப்பு வந்து இந்த மாதிரி கடுகு, சீரகம், வெந்தயம் இந்த மாதிரிலாம் போடுறது, தெரியுதுங்களாங்க. இன்னொரு தாளிப்பு வந்து என்னன்னா, அதோக்குது பாருங்கள், இந்த பட்டை, கிராம்பு, கறி இலை, ஏலக்காய், ரவங்கப்பூ சொல்கிறாங்க பாருங்கள், அது வந்து இன்னொரு தாளிப்பு. அப்போ நான் என்ன செய்வேன்னா, கறிப்புள்ள தாளிப்பு, கறி இலை தாளிப்புன்னு சொல்லுவான், தெரியுதுங்களாங்க. வாலா. அதனால் வந்து இப்போது வந்து நம்ம கறிப்புள்ள தாளிப்பை நம்ம செய்யலாம். ஓகேங்களாங்க. கடுகு உளுத்தம் பயிர் கொஞ்சோண்டு போடுறேன், கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம், லேசாக தெரியுதுங்களா ஒரு பத்து பதினஞ்சு மல்லி போடுறேன். அது என்னென்னா வாசனை கொடுக்கும் நம்மளுக்கு. இது கூட வந்து நம்ம பெருங்காயம் தூள் போட்டுக்கலாம். அவ்வளோ அவ்வளோதாங்க. இது நல்லா பொரியிற வரைக்கும் நம்ம காத்து நிற்போம். சரிங்க, இது நல்லா வந்து கடுகெல்லாம் வந்து வெடிக்குது. இந்த சமயத்தில் நம்ம கறிப்புல போட்டுடலாம். அவ்வளோங்க, அவ்வளோதான் அவ்வளோதாங்க. இதை வந்து இப்போ நம்ம இந்த சாம்பாரில் இப்படி கொட்டிடுவோம். இதில் வந்து இப்போ நான் இப்போ தான் நான் வந்து உப்பு போட போகிறேன். அவ்வளோ. இப்போ இந்த வெண்டைக்காவையும் போட்டுடலாம். இங்கே பாருங்கள், சூப்பரான சாம்பார் ரெடி. இப்போ நம்ம என்ன செய்வோம், நம்மளுக்கு த தண்ணி வேணும்னா இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து இதில் ஒரு கரை ஒரு வேறு அளவுக்கு நம்ம ஊற்றிட்டு இருங்க.
இங்கே பாருங்கள், நான் ஒரு வேறு அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். சூப்பரான சாம்பாரை நான் உங்களுக்கு செஞ்சுக்கிறேன். இதை வந்து ஒரு கொதி வந்தால் உடனே நம்ம இறக்கிட வேண்டியதாங்க. வளங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்ச vendakkai sambar ரெடி.